Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் archchuna ramanathan சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக சில தரப்பினரால் அழுத்தங்கள் வழங்கப்படுவதாக அவர் சமூக ஊடக காணொலி ஒன்றின் மூலம் விளக்கியிருந்தார். சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஞானப்பிரகாசம் kishor இன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றதாக சாவகச்சேரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு புதிதாக வைத்திய அத்தியட்சகர் ஒருவர் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் சில வைத்தியசாலைகளில் நோயாளிகளின் நலன் கருதி சில அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். இதனால் தென்மராட்சியின் பொது அமைப்புகள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து இன்று முற்பகல் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரை சந்தித்து நிர்வாக பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முதல் நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கும் நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும், இல்லையேல் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவிப்பதற்காக வைத்தியசாலையின் முன்பாக குழுமியிருந்தனர். இதனையடுத்து இங்கு வருகை தந்த சாவகச்சேரி போலீசார் வைத்தியசாலை முன்பாக குழுமியிருந்தவர்களை அகற்ற முற்பட்டார். இதன்போது அமைதியான முறையில் நாங்கள் மாகாண சுகாதார பணிப்பாளரை சந்தித்து சிகிச்சை நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்க கோரிக்கை முன்வைக்கவே எந்தவித இடையூறுகளும் செய்யாமல் இருக்கின்றோம், ஆகவே எம்மை கலைந்து செல்லுமாறு கூற முடியாது என்று தெரிவித்த முன்னாள் நகரசபை உறுப்பினர் கிஷோரை அங்கிருந்த சாவகச்சேரி போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு உடனடியாக விரைந்த மனித உரிமை ஆணைக்குழு யாழ் பிராந்திய இணைப்பாளர் பொதுமக்களோடும் வைத்தியசாலை நிர்வாகத்தோடும் கலந்துரையாடியதோடு உடனடியாக சாவகச்சேரி police நிலையத்திற்கு சென்று கைது செய்யப்பட்ட முன்னாள் நகரசபை உறுப்பினரையும் பார்வையிட்டார். இதனையடுத்து சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் kishor police பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் விடுதிகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றவர்கள் அனைவரும் வேறு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதோடு வீடுகளுக்கும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.